இத்தனை பேர் பல்வேறு இடங்களில் இருந்து ஒரு வேலை நாளில் கூடியிருக்கிறோம் இன்றைக்கு இந்த மேடையில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் தங்களுடைய கருத்துக்களை இந்த நூல்கள் குறித்து முன்வைக்க இருக்கிறார்கள் ஒரு நிகழ்ச்சியின் நிரலில் நேர அளவீடுகள் மிக இறுக்கமாக கணிக்கப்பட்டு என் கையில் தரப்பட்டிருக்கிறது ஆகவே பேச்சாளர்கள் நேரத்தை அளவு கொண்டு பேசுகிற ஒரு இலக்கிய நிகழ்வாக இந்த நிகழ்வு அமையும் என்று நான் உறுதி அளிக்கிறேன் இப்பொழுது தோற்றம் சொல்லாத உண்மை என்ற நூல் குறித்து இயக்குனர் குழந்தை வேலப்பன் அவர்கள் உரை நிகழ்த்துவார் தான் சார் தோற்றம் சொல்லாத உண்மை இந்த டைட்டில் என எனக்குள்ள சார் சொன்னார் இதை பற்றி நீங்கள் பேச போகிறீங்க இந்த குறித்து நீங்கள் பேசணும் அப்படின்னாரு சார் என்ன புக்கு சார் அப்படின்னு அது வந்து ஒரு ஐரோப்பிய ஃபிலிம்ஸ் அண்ட் இத்தாலியன் ஃபிலிம்ஸை பற்றி இருக்கக்கூடிய உண்மைக்கே ரொம்ப சிறப்பான படங்களை வந்து தொகுத்து அதை ஒருத்தர் நேரம் ஒதுக்கி பார்த்து அதை பற்றி எழுதி அதை நம்ம கையில் கொடுக்குறார் ஸோ அந்த புக்கோட வேல்யூ என்ன அப்படின்றத அந்த ஒரு புக்கை வாங்கி நான் மொத மொதல் ப்ரிண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அது என் கைக்கு வந்த முதல் புக்கு இதுதான் சார் ஸோ அப்படி படிக்கும்போது வந்து எனக்கு அவர் தான் மொதல் மொதல் ஞாபகத்துக்கு வர்றாரு இலக்கிய உலகத்துக்கு சாரை பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டிய எந்த நிபந்தனையும் இல்லை ஏன்னா அவர் இலக்கிய உலகத்துக்கு அவ்வளோ செஞ்சிருக்காரு அவ்வளோ கொடுத்துருக்காரு இந்த மேடைக்கு நான் இங்கே வர்றதுக்கான காரணமே அது தான் தான் அது எப்படி அந்த புக்கை படிக்கும் போது வந்து நான் எப்படி படிக்க ஆரம்பித்தேன் அப்படின்றது தான் எனக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்துச்சு நம்மலாம் வந்து ஆக்சுவலாக ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் சார் ஒரு எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா வந்து வந்திருக்காரு ஒரு நாலு மணிக்கெலாம் எழுப்பிருவார் காலையில் புக்கு கொடுத்து படிங்க அப்படின்னுவார் படித்தா எனக்கு தூக்கம் தான் வரும் அதனால் நான் எந்த புக்கு எடுத்தாலும் நான் தூங்கிடுவேன் அது எனக்கு தெரியல ஆக்சுவலாக காலேஜ் ஃபஸ்ட் இயர் வரும்போது வந்து என் ஃப்ரெண்டு வந்து ஒரு புக்கு படிச்சுட்டு ரூமில் வச்சுருந்தேன் ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ செல்ஃபோன் இல்லாத காலம் இப்போ ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த புக்கு எடுத்து புரட்டிகிட்டு இருந்தேன் அப்போ துணை எழுத்து அந்த புக்கு முதல் முதல்ல நான் படித்த முதல் புக்கு துணை எழுத்து தான் அந்த துணை எழுத்தில் வந்து முதல் முதல்ல ஒருத்தன் படித்த உடனே வந்து உள்ளே போகிறதுக்கான ஒரு விஷயம் இருக்கணும்ல எந்த எந்த புக்குமே இது இதுக்காக இவருக்கு இவருக்கு அப்புறம் இவர் இன்ட்ரடியூஸ் பண்ண நிறைய எழுத்தாளர்களை படிச்சிட்டேன் ஆனால் ஒரு முப்பது நாற்பது பக்கங்களை தாண்டினதுக்கு அப்புறம் தான் நம்மளை அவர் அவங்கள நம்மளால் கிரகிக்கவே முடியும் ஆனால் சார் எழுதுனா முதல் ஒரு நாலு வார்த்தையில் ஒரு இருபது வயசு பையன் முழுசாக உள்ளே கரைஞ்சி போனான் அந்த நாலு வார்த்தை இன்னும் என் மனசில் அப்படியே தான் இருக்குது கட்டில்கள் கனவு காணும் இடம் என்றால் அடியில் கனவுகள் உதிர்ந்துருக்கலாமே அப்படின்னு ஸோ இந்த ஒரு வார்த்தை அந்த பையனுக்கு அவன் வெறும் கனவு தான் கண்டுட்டு இருக்கான் எதிர்காலத்தை பற்றி வெறும் கனவு தான் இருக்கு என்ன பண்ண போகிறோம் என்ன படிக்க போகிறோம் எப்படி படிக்க போகிறோம் இந்த மாதிரி வெறும் கனவுகள் மட்டுமே நிறைஞ்சிருந்த அந்த உலகத்துக்குள்ள அந்த நாலு வார்த்தை ரொம்ப சாதாரணமாக ஒருத்தனை வந்து ஒரு புக்குக்குள்ளே இழுத்துட்டு போகுது அழகா அவர் உள்ள இழுத்துட்டு போன உடனே வந்து அந்த அந்த கதை வந்து பொம்மை அப்படின்ற கதை அந்த கதையில வந்து ஒரு தலை வெட்டப்பட்ட ஒரு பொம்மையை பத்தியான கதை அந்த பொம்மை கட்டல்கடியில கடந்திருக்கு அதோட தலையை தான் மொத்த கதையும் ஆனா அந்த கதைக்குள்ள அவர் எதெல்லாம் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார்னா முதல்ல எடுத்தவுடனே த லாஸ்ட் எம்பரர் அப்படின்ற ஒரு சைனி சைனீஸ் ஃபிலிம் அதுல தன்னோட முத முழு அதிகாரத்தையும் இழந்த ஒரு இளவரசன் அந்த அரண்மனையிலேயே வேலைக்காரனாக பணி அங்கே வரவங்களுக்கு அங்க இந்த மாளிகையை பற்றி இந்த அரண்மனையை பற்றி வந்து அத்தனை வரலாறையும் சொல்கிறான் எப்படி இப்போ அவனால் இவ்வளோ சொல்ல முடியுது அப்படின்னோடனே அவன் நான் தான் இந்த அரண்மனையோட இளவரசன் அப்படின்றான் அவங்களாம் நம்பலை நம்மளவுனே அவங்க ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு இதை திறந்து அங்கேருந்து ஒரு சில பொம்மைகளை எடுத்து காட்டுறான் இதெல்லாம் நான் ஒழிச்சு வச்சுருந்த பொம்மை அப்படி அவன் அந்த அரண்மனையோட இளவரசன்றதை நிரூபிக்கிறதுக்கு அந்த பொம்மைகள் தான் அங்கே தேவைப்படுது தலை வெட்டப்பட்ட பொம்மை அப்படின்னா உடனே டக்குன்னு அந்த இடத்த விட்டுட்டு கலிங்கத்துக்கு பண்ணி போயிட்டார் கலிங்கத்து பண்ணியில் ஒரு தாய் தன் தலை வெட்டப்பட்ட மகனை தேடி அலைகிறாள் அந்த தலை வெட்டப்பட்ட மகனோட உடம்பை தேடி தேடி அலைஞ்சிட்ருக்கா எல்லா தலைகளும் வெட்டப்பட்டு கிடக்கிறது எல்லா உடல்களும் தலையற்று கிடக்கிறது இதில் எந்த உடலை பார்த்தாலும் தன் மகன் உடம்பு போலேயே தெரிகிறது அந்த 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 பொம்மையை பார்த்து பார்த்து அவர் வந்து அடுத்து அது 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 முடிக்கிறதுக்குள்ளே இன்னொன்று எடுத்து வர்றார் சார் அது அவர் வந்து எடுத்து கொடுக்கறது எல்லாமே யோகாவின் தலையை பரிசாக கேட்ட காதல் தாஸ்மாவின் மாறிய நாவல்கள் பற்றிய விக்ரமாயத்தனின் தலை பாட்டியின் தலையோடு போனது பரசுராமன் தகப்பனுக்காக தாயின் தலையை துண்டித்தது தாஸ்காவெஸ்கியின் மீடியட் நாவலில் தலை துண்டிக்கப்பட்ட கில்லட்டின் தண்டனை இந்த மாதிரி வந்து ஒரு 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 நாலு பக்க கதையில் ஒரு நாலு பக்க கலை கதையில் ஒரு ஒரு த லாஸ்ட் எம்பரர் கலிங்கத்து பரணி அப்படியே வந்து ஒரு நாவல் விக்ரமாதித்தன் கதை பரசுராமனோட கதை தாஸ்தா விஸ்கியின் நாவல் இது எல்லாத்தையுமே அந்த ஒரு கதைக்குள்ளே வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கார் அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கார் அப்படி அறிமுகப்படுத்தப்பட்ட ஒவ்வொரு இடத்துலையும் இருந்து தான் அப்படி அறிமுகப்படுத்தப்பட்ட ஒவ்வொரு நாவலில் இருந்து தான் நான் அதை படிச்சுக்கிட்டே இருக்கேன் ஒரு ஒரு விஷயத்தையும் இவர் மூலமாக தான் இன்ட்ரடியூஸ்ட் ஆகிறது ஸோ இந்த இலக்கியம் அப்படின்றது வந்து எனக்கு உள்ள வர்றதுக்கு இவர் தான் முக்கியமான காரணம் ஸோ இது சார் எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பாரு படிங்க சும்மா நாளும் படிங்க அப்படின்னாரு சும்மா எப்படி சார் படிங்க சும்மா நாளும் படிங்க அப்படின்னா அது எப்படி சும்மா படிக்கிறது அப்படின்னா அவர்கிட்ட நான் அப்படியே உட்காந்து அவர் சும்மா படிங்க புக்கை எடுத்து சும்மா கையில் வச்சுக்கோங்க நீங்கள் எங்கேயாவது போகிறீங்கன்னா புக் எடுத்து உள்ளே உங்கள் அவங்க பேக் உள்ளே போட்டு போங்க என்றைக்காவது ஒரு நாள் எப்போயாவது ஒரு நாள் உங்களோட ஃபோனோட பேட்ரி தீரும்ல உங்களால் ஃபோன் யூஸ் பண்ணாமல் போகல அந்த நிமிஷனால அந்த புக் எடுத்து படிங்க அப்படின்னு ஸோ அது ஏன் இவ்வளோ படிக்கிறதுக்கு ஏன்னா நான் இந்த நான் என்னோடய முதல் கதை நான் படித்தது வந்து பொம்மைன்ற நாவலில் ஒரு ஒரு நாலு பக்க பேஜில் ஒரு நாற்பது எடுத்துக்காட்டு அதாவது எப்படி சொல்கிறேன்னா எங்கள் நான் ஃபில்ம் மேக்கர்ஸு எங்களுக்கெல்லாம் வந்து ரெஃபரன்ஸோடு சொன்னால் தான் எங்களுக்கு புரியும் எனக்கு ரெஃபரன்ஸ் சொல்லுப்பா நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா அந்த ரெஃபரன்ஸ் எல்லாமே அவர்கிட்ட இருக்குது நான் படிக்கிற எல்லா புக்லேயும் அவர் வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கார் இன்றைக்கி வரைக்கும் ஸோ அதனால் வந்து அப்படி தான் போயிட்டே இருந்துச்சு காலேஜ் முடித்த உடனே என்ன பண்ண போகிறோன்னு தெரியல அப்படின்னோடனே சார் வந்து ஒரு புக்கில் வந்து ஊர் சுற்றி புராணத்தை பற்றி சொல்லியிருந்தார் சரி ஊர் சுற்றி புராணத்தை எடுத்து படித்த உடனே அன்றைக்கி எடுத்து சோழனா பையன் மாட்டுன்தான் கிளம்பிட்டோம் கடை கடை போயிட்டாங்க டெல்லிலேருந்து காசி காசிலேருந்து அது இமயமலை பனிசருக்கு நேபாளம் எல்லா பக்கமும் போயிட்டு வந்தாச்சு போயிட்டு வந்த உடனே அடுத்து இருந்து ப்ரெஷர் நீ வந்து உடனே ஏதாவது ஒன்று பண்ணியான உனக்கு கொடுத்த டைம்லாம் முடிஞ்சு ஊர் சுத்தினாலாம் போகுது நீ வந்து வேலை செய்யணும் அப்படின்னே நமக்கு தெரிஞ்ச வேலை தான் அப்படின்னோடனே சினிமாவோட சினிமா உலக சினிமாவை பற்றி அவர் எழுதின புக்கு தான் அதை எடுத்து படிச்சுட்டு இருந்தான் அப்புறம் வந்து மனசுக்குள்ளே காதல் வர ஆரம்பிச்சிச்சு தான் வந்து ஆண்டன் செக்காவை பத்தி சொல்லியிருந்தார் அவரை மாதிரி காதலிக்கிறதுக்கு உண்மைக்கே யாருமே முடியாது ஏன்னா ஆண்டன் செக்கோ வந்து ஒரு முப்பது பேர்த்த லவ் வைங்களேன் அவங்களும் லவ் பண்ணியிருந்துருக்கலாம் ஆனால் அந்த நு அந்த முப்பது பேர்த்தையும் உண்மையாக லவ் பண்ணார் அந்த முப்பது பேர்த்தையும் ரொம்ப உண்மையா லவ் பண்ணாரு அந்த மாதிரி தான் எனக்குள்ள அந்த காதலும் வந்துச்சு ஸோ நம்மளும் உண்மையாக அளவு பண்ணவங்கள கரம் பண்ணிச்சோம் அப்போ கல்யாணத்தை அப்போ வந்து ரொம்ப அடுத்த நாள் வந்து ரொம்ப நார்மலாக இருந்துச்சு மிக அதாவது அடுத்த ஒருத்தனுக்கு கல்யாணம் நான் காதலிச்ச தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்னோட கல்யாணம் பண்ணிக்க போகிறப்போ எந்த விதமான பரபரப்புமோ பதட்டமோ இல்லை உற்சாகமோ அந்த மனநிலை என்னால் சொல்லவே முடியல ரொம்ப நார்மலாக இருக்குது ரொம்ப ஸ்டாட்டிக்காக இருக்குது ஏன்னா இது இவ்வளோ சாதாரணமாக இருக்குது அடுத்த நாளும் மற்றொரு நாளே அப்படின்ற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது இது என்ன அப்படின்ற விஷயம் எங்களுக்கு புரியவே இல்லை அப்போ சார் வந்து காந்தியை பற்றி எழுதின ஒரு புக்கில் வந்து காந்தி வந்து சுதந்திரத்துக்கு மொதல் நாள் அதை அன்னைக்கு நைட்டு கல்கட்டாவில் நடந்த ஒரு இனவரி கலவரத்துக்காக அங்கே போய் ரொம்ப அமைதியாக உட்காந்து அவருக்கு வந்து இந்த சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதுக்கான அச்சானே அவர் தான் அவருக்கு வந்து எந்த விதமான உற்சாக மனநிலையோ ஒரு பதட்டமானோ நாளும் மற்றொரு நாளே அப்படின்ற மனநிலையோ ஓ அந்த நிலைக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு பதட்டம் நமக்குள்ளே இப்போ கூட எனக்கு இப்போ கூட சார்ட்டை பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வரணும் எல்லா புக்கையும் படிச்சுட்டு தான் வரணும் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன் அவரை பத்தி தான் படிச்சிருக்கேன் ஆக்சுவலாக அவரோட எழுத்துக்களை ரொம்ப அதிகமா படிச்சிருக்கேன் அந்த எழுத்துக்கள் என்ன எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு ஏன்னா அந்த எழுத்துக்களில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஒரு சாமானியனுக்களுக்கான ஒரு புரிதலுக்கான கதைகள் மட்டுமே அந்த ஏன் இந்த வார்த்தைகள் சொல்ற ரொம்ப சாமானியமான புரிதலுக்கான எந்த ஒரு அறிவுபூர்வமான சிந்தனையிலிருந்து சார் வந்து எழுதலை தன்னோட மனதை தொட்ட கதைகள்ல இருந்து தன்னோட மனதிற்கு இசைந்து போகும் கதைகள்ல இருந்து தன்னோட மனதிற்கு மிகவும் நெருக்கமான கதைகள் இருந்து தன்னோட வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கிறார் அந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்கு அப்படின்னா நான் தான் சொன்னேன்ல கட்டில் தான் கனவு காணும் இடம் என்றால் கட்டிலுக்கு அடியில் கனவுகள் உதிர்ந்திருக்கலாமே இந்த மாதிரியான மிக மிக நெருக்கமான மனதிற்கு ரொம்ப இதமான வார்த்தைகளை கொண்டு தன் கதைகளை அமைக்கிறார் ஸோ அதனால படிக்கிறவங்களுக்கு யாருக்குமே கொஞ்சம் தண்ணி கிடைச்சா ஸோ படிக்கிறவங்களுக்கு யாருக்குமே வந்து அவரை பற்றி படிக்கும் போது அந்த அவர் எழுதின புக்கை படிக்கும் போது ரொம்ப நெருக்கமாக இணக்கமாக அது அதை வந்து நம்மளுக்குள்ளே நம்ம மனசுக்குள்ளே ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துரும் ஒரு முப்பது நாற்பது பக்கம் ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்து ஒரு எழுத்தாளரை புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை அவர் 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 வந்து அறிமுகப்படுத்தின எழுத்தாளர்களை படித்து தான் அவர் அவர் அறிமுகப்படுத்தப்பட்ட புக்குகளை படித்து தான் உண்மைக்கே இந்த இலக்கியம்னா என்ன இலக்கியவாதிகள்னால் எப்படி எழுதுவாங்க எழுத்தாளர்கள்னா யார் நான் யார் நான் என்ன எழுத போகிறேன் அப்படின்றது எல்லாத்தையுமே சொன்னார் ஸோ இதில் வந்து தோற்றம் சொல்லாத உண்மை எப்படின்னு சொல்லி புக்கு படித்தோடனே எனக்கு மொதல் ஞாபகம் வந்துச்சு நான் மொத மொதல் வீட்டில் வந்து நான் கார் வாங்கி நிப்பாட்டி காலையில் மொதல் நாள் கார் வாங்குகிறோம் அடுத்த நாள் காலையில் வந்து கார் வாங்கி நல்லா தொடச்சிட்டு ஒரு ஒரு ஆன்டி அப்படியே வந்தாங்க அம்பி எவ்வளோடா கார் தொடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அந்த தோற்றம் அப்படிதான் இருந்துச்சு நான் ஏன் காரன்னு தான் இருக்கேன் அந்த பாட்டி வந்து அம்பி எவ்வளோடா கார் தொடக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டுச்சு கடுப்பாக தான் இருந்துச்சு ஆக்சுவலாக ரொம்ப கடுப்பாக தான் இருந்துச்சு நான் அப்படியே பல்ல கடிச்சிட்டு பதினஞ்சாயிரம் ரூபா தராங்க அப்படின்னா பதினஞ்சாயிரமா அப்படின்னு அந்த பாட்டிக்கு சாக்கு நான் என்ன கார் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா மாறுதி அதெல்லாம் தொடக்க மாட்டேன் போங்க அப்படின்ட்டு நான் ஸோ தோற்றம் சொல்லாத உண்மை என்னன்னா அந்த அந்த அதுதான் மொத மொதல் படித்தோடனே ஏன் என்னோட இயல்புலேருந்து ஞாபகம் வந்துச்சு இந்த புக்கில் வந்து ஒரு முக்கியமான படங்கள் இருக்குது ஆனால் அதை மீறி ரொம்ப முக்கியமான சில டாக்குமெண்ட்ரிஸ் இருக்குது அந்த டாக்குமெண்ட்ரிஸ் வந்து கட்டாயமாக பார்க்க வேண்டிய டாக்குமெண்ட்ரி ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மியூசிக் டிரெக்டர் எனியோ முரிகனோட இசை பேட் அக்லி படத்தை பார்த்துருப்பாங்க ஒரு விசில் சவுண்டோட ஆரம்பிக்கிற அந்த அந்த இசை கலைஞரை பற்றி அந்த இசை மேதையை பற்றி அந்த இசை ஜாம்பவனை பற்றி அவ்வளோ நெருக்கமாக அவ்வளோ நுட்பமாக ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்குது அந்த டாக்குமெண்ட்ரியை பற்றி சார் எழுதியிருக்க எப்பயும் போல் எனக்கு அதை பண்ணி வச்சார் ஸோ அந்த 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 எனிகோ மோரிகனோட இசையை நீங்கள் வந்து ஒரு ஒரு படத்தை ஒரு படத்தை பரபரப்புக்குள்ள ஆக்குதா அந்த படம் நம்மளை வந்து எந்த எந்த இடத்துல அந்த படம் நம்மளை வச்சிருக்கு அப்படின்றதுக்கு அந்த இசை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு பதட்டம் தான் ஆனால் அந்த பதட்டத்தை இசை வந்து இன்னும் அதிகப்படுத்தும் ஒரு காதல் தான் அந்த காதல் அந்த இசையை வந்து இன்னும் அதை நெருக்கமாக்கும் ஸோ அந்த இனிகோ முருகனோட இசையை சார் சொன்னோடனே சார்ட்ட வந்து கேட்டேன் அதில் ஒன்றும் இல்லை அவரோட நீங்கள் ஒரு கமர்ஷியல் படங்களுக்கான இசைகளை நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க அதில் யூடியூப்பில் இருக்குது நீங்கள் வந்து எனிகோ முருகனோட இசையோட மெலடிஸ்ன்னு மட்டும் போட்டுங்க சிம்பனி மெலடிஸ்ன்னு மட்டும் போட்டுங்க ஒரு ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வந்து அவரோட இசை தொகுப்பு இருக்குது அதை சும்மா காலையில் எழுந்திரிச்சு அதை போட்டு விட்டுட்டு அப்படியே கேளுங்க வாழ்க்கை அவ்வளோ இதமாக ஸ்டார்ட் ஆகுது உண்மைக்கே ரொம்ப ரொம்ப யூ சார் அவரை பற்றி அதை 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 தேடி அந்த டாக்குமெண்ட்ரியை தேடி கொடுத்துருக்காரு இன்னும் டூ மினிட்ஸ் அடுத்து வந்து ஆப்ரிக்கோட ஃபிலிம் ஃபாதர்னு சொல்லுவாங்க செமன்னோட ஆட்டோபயோகிராஃபி மாதிரி அதுவும் ஒரு டாக்குமெண்ட்ரி தான் அந்த டாக்குமெண்ட்ரி வந்து ஒரு கலை ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு ஒரு நாட்டோட ஒரு பாதுகாப்புக்கு ஒரு நாட்டோட முக்கியத்துவத்துக்கு நாங்கள் யார் எங்கள்னால் என்ன பண்ண முடியும் நாங்கள் யாருன்னு இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுறதுக்காக ஒரு ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையவே வந்து வச்சிருக்கார் அந்த வாழ்க்கையை பற்றி அந்த டாக்குமெண்ட்ரி வந்து அவ்வளோ அழகாக டீட்டெயில் பண்ணுது அதுக்கப்புறம் வந்து போர்ச் அப்படின்னு சொல்லிட்டு த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்டுன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஆக்சுவலாக அது வந்து போர்ச் அப்படின்றது வந்து பீட்ரூட்டில் செய்ய போடுற ஒரு சூப்பு ஆக்சுவலாக அந்த சூப்பு வந்து அதோட ஆரிஜினை தேடி வந்து பயணப்படுறது தான் வந்து அந்த மொத்த ஷார்ட் ஃபிலிமோட கதையே ஸோ அது அந்த சூப்பை வந்து பீட்ரூட்டில் செய்கிறாங்க ஒயின் ஊற்றி செய்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து கறிகளை போட்டு செய்கிறாங்க மாமிசத்தை வச்சு செய்கிறாங்க கறி போட்டு செய்கிறாங்க பன்றி கறி வச்சு செய்கிறாங்க எல்லா கறியிலையுமே அந்த சு அந்த போர்ச்சு சூப்பு வந்து டேஸ்ட்டு குறையாமல் இருக்குது டேஸ்ட் அதிகமாகிட்டே போகுது இத்தனை வருஷத்தில் அந்த அந்த போர்ச்சோட ஒரிஜினல் ரெசிபி என்ன அப்படின்றத தேடி பயணப்படுற இது ஃபுட்டின்றனால ஐ லவ் தட் ஸ்டைல் ஸோ அது வந்து அவ்வளோ அழகாக அந்த படமாக்கப்பட்டிருக்கு நான் நீங்கள் இந்த புக்கை படிச்சுட்ருக்கும் போது நான் நான் உங்களுக்காக நான் நான் இதை இதை நான் பண்ணினேன் இதை நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணினேன் அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் இந்த தோற்றம் சொல்லாத உண்மையே பக்கத்தில் வச்சுக்கோங்க ஒரு ஒரு கதையை பற்றியும் நாலே நாலு பேஜ் தான் டெய்லி ஒரே ஒரு கதை எடுத்துக்கோங்க ஒரு பேஜ் அந்த நாலு பேஜை படிங்க ஃபஸ்ட்டு அதோட டா அதோட நீங்கள் சும்மா யூடியூப் உங்கள் கையிலே ஃபோன் இருக்கும் உங்கள் கையில் ஃபோன் இருக்கும் அதில் படத்தோட பேர் மட்டும் போட்டு ட்ரெய்லர்னு போடுங்க அந்த ட்ரெய்லர் நான் நீங்கள் புக்கு படிக்கிறதுல இல்லை சுவாரஸ்யம் இந்த புக்கை படிச்சுட்டு அந்த படத்தை அவர் வந்து நீங்கள் பாருங்கன்றதுக்காக தான் இந்த புக்கு எழுதுறாரு அந்த படத்தை நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு பாருங்கள் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பா ஒரு இடத்துக்கு மாற்றும் ஒரு இடத்துக்கு கண்டிப்பா மாற்றும் அந்த அந்த மாறுதலை நீங்க உணர்வீங்க அவர் அவர் சார் வந்து எப்பயுமே வந்து தேவதச்சன் சாரோட கவிதைகளில் தான் எப்பயுமே தன்னோட எல்லா உரைகளையுமே முடிப்பாரு அந்த மாதிரி துணை எழுத்து புக்கையும் வந்து அதே மாதிரி தான் முற்று கொடுக்குறாரு அந்த முற்று கொடுக்கறதுல வந்து ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிருக்காரு என்ன அப்படின்னா அதுதான் இன்றைக்கு என்னோட விஷ்டமாக நான் ஃபீல் பண்ணுறேன் இன்னமும் இந்த உலகத்தில் கால் மனித கால்கள் படாத இடங்கள் மிச்சம் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது இன்னமும் மரங்களிலிருந்து வீச வேண்டிய காற்று மிச்சம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது இன்னமும் கடலுக்கு அடியில் பேரிடப்படாத மீன்கள் மிச்சம் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது அதுபோல் மனிதர்களுக்கும் வெற்றிகள் சாத்தியமாவது சீக்கிரமே அது கொஞ்சம் தான் போயிட்டு இருக்கு எல்லார்த்தோட இருக்கும் அதனால எதை பத்தியுமே கவலையப்படாதீங்க பயணப்படுங்க அப்படின்றாரு அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணப்படுங்க நத்தையின் நத்தையின் நகர்தலை கொண்டு இந்த உலகை அளந்துட முடியுன்றார் ஒரு நத்தையின் நகர்தலை கொண்டு இந்த உலகை அளந்துட முடியும் அப்படின்னா அப்ப அதுதான் நமக்கு தேவைப்படுது நகருதல் இங்கேருந்து அடுத்த ஒன்றுக்கு நகர்றேன் நான் இவர் மூலமா எல்லா எல்லாத்தையுமே இவரை இவரை இவர் சார் சார் வந்து போய் உக்காந்தோன்னா நான் நான் ரெண்டு படம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து எனக்கு இவர் ரொம்ப பிடிக்கும் நான் போய் அவரை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதெல்லாம் இல்லை நான் இன்னும் வளரல நான் அவரை மீட் பண்ணுறதுக்கு ஐ எம் நாட் டு அப்படின்னு நான் எனக்குள்ள ஒரு ஒரு சின்ன மனநிலை இருந்துகிட்டே இருந்துச்சு அவரோட ஒரு ஒளி நாடாவை கேட்கும் போது தான் வந்து நானாக கூச்சமே படமாட்டேன் நான் பாட்டுக்கு நேராக போய் நடுராத்திரில பன்னெண்டு மணி கதவை தட்டி சோர் போடுங்கன்னு கேட்டுருவேன் அப்படின்னு ஸோ அப்போ நமக்கெல்லாம் அவர் தான் ஃபாலோவர் நம்மளால் கூச்செல்லாம் பட முடியாது நேராக நான் அவர் வீட்டுக்கு போயிட்டேன் அன்றைக்கி சார் கால் கால் பண்ணேன் சார் நான் உங்களை பார்க்கணும்னு வாங்க ஆஃபீஸில் தான் இருக்கேன் வாங்க அப்படி நேராக போனேன் சார் நான் குழந்தைகளுக்கு தெரியும் உங்கள் படம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கும் அதாவது நீங்கள் ரொம்ப வருஷமாக ஒரு சந்திக்காத ஒரு நண்பனை சந்திச்சா எப்படி இருக்கும் நமக்கு வேற ஒன்றா இருக்குது ஆனால் அவரோட அன்பு இருக்குல்ல அவர் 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 மெயிலெலாம் எனக்கு அனுப்பிச்சிருக்காரு அன்பு குழந்தை வளர்ப்பனுக்கு இப்படி யாருமே எனக்கு மெயிலாக பண்ணதில்லைங்க அது அதுதான் அது அந்த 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 அன்பு தான் அந்த அன்பை வந்து தன்னோட உள்ளங்கையிலேருந்து கடத்திக்கிட்டே இருக்கார் தன்னோட எழுத்து மூலமாக அந்த எழுத்து மூலமாக நீங்கள் எதை அடைவீங்கன்னா அன்பை தான் அடைவிங்க அந்த அன்பு உங்களை ஆற தழுவிக்கும் அது அது இது மிகைப்படுத்தி சொல்கிறேன்னெலாம் நினைக்க வேண்டாம் ஏன்னா அம் த லிவிங் எக்ஸாம்பிள் நான் தான் சொல்கிறேன் உண்மைக்கே புக் எடுத்தால் தூங்கக்கூடிய ஒருத்தன் அவர் புக்குனால் மட்டுமே வந்து இலக்கியத்தில் சினிமாக்களில் இந்த மாதிரி மேடைகளில் வந்து இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட கவனம் சேராமல் பேச முடியுதுன்னா சார் தான் காரணம் நன்றி தோற்றம் சொல்லாத உண்மை நூல் குறித்து உரையாற்றிய அன்பின் குழந்தை வேலப்பன் அவர்களுக்கு நன்றி